அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. திருக்குறள் நாற்பத்தி ஒன்று. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. விளக்கம்: இல்லறத்தில் வாழ்பவனாகச் சொல்லப்படுகிறவன் அறத்தின் இயல்பை உடைய மூவருக்கும் நல்வழியில் நிலைபெற்ற துணை ஆவான். திருக்குறள் நாற்பத்தி இரண்டு. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. விளக்கம்: துறந்தவர்க்கும் வறியவர்க்கும் தன்னிடத்தே இறந்தவர்க்கும் இல்லறம் மேற்கொண்டு வாழ்கிறவன் துணை ஆவான். திருக்குறள் நாற்பத்தி மூன்று. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. விளக்கம்: தென்புலத்தார், தெய்வம், விருந்தினர், சுற்றத்தார், தான் என்ற ஐவகையிடத்தும் அறநெறி தவறாமல் போற்றுதல் சிறந்த கடமையாகும். திருக்குறள் நாற்பத்தி நான்கு. பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல. விளக்கம்: பொருள் சேர்க்கும்போது பழிக்கு அஞ்சிச் சேர்த்து, செலவு செய்யும்போது பகுந்து உண்பதை மேற்கொண்டால் அவ்வாழ்க்கையின் ஒழுங்கு எப்போதும் குறைவது இல்லை. திருக்குறள் நாற்பத்தி ஐந்து. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. விளக்கம்: இல்வாழ்க்கையின் அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். திருக்குறள் நாற்பத்தி ஆறு. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவது எவன்? விளக்கம்: ஒருவன் அறநெறியில் இல்வாழ்க்கையைச் செலுத்தி வாழ்வான் ஆனால் அத்தகையவன் வேறு நெறியில் சென்று பெறத்தக்கது என்ன? திருக்குறள் நாற்பத்தி ஏழு. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. விளக்கம்: அறத்தின் இயல்பொடு இல்வாழ்க்கை வாழ்கிறவன், வாழ முயல்கிறவன் பல திறத்தாரிலும் மேம்பட்டு விளங்குகிறவன் ஆவான். திருக்குறள் நாற்பத்தி எட்டு. ஆற்றின் ஒழுகி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்பை உடைத்து. விளக்கம்: மற்றவரை அறநெறியில் ஒழுகச் செய்து தானும் அறம் தவறாத இல்வாழ்க்கை தவம் செய்வாரைவிட மிகச் சிறந்த வல்லமையுடைய வாழ்க்கை ஆகும். திருக்குறள் நாற்பத்தி ஒன்பது. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்ப இல்லாயின் நன்று. விளக்கம்: அறன் என்று சிறப்பித்துச் சொல்லப்பட்டு இல்வாழ்க்கையே ஆகும். அதுவும் மற்றவன் பழிக்கும் குற்றம் இல்லாமல் விளங்கினால் மேலும் நன்மை ஆகும். திருக்குறள் ஐம்பது.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். விளக்கம்: உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கிறவன் வானுலகத்தில் உள்ள தெய்வ முறையில் வைத்து மதிக்கப்படுவான்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.